பொதுவாக தொகுதி மக்களின் மனுக்களை பெறுவதற்கும் தொகுதி மக்களின் குறைகளை கேட்டு உடனடியாக நிவர்த்தி செய்வதற்கும் எம்எல்ஏக்களுக்கு அரசின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் ஒதுக்கப்படும். ஆனால் cuddalore தொகுதி admk MLA MC சம்பத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் கடந்த 6 ஆண்டுகளாக திறக்கப்படாமல் பூட்டியே இருக்கிறது. இதனால் தொகுதி மக்கள் தங்களது அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள யாரிடம் மனுக்கள் கொடுப்பது என்பது தெரியாமல் திண்டாடி வருகின்றனர். சென்ற முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் வென்று எம்எல்ஏவான mc sampath பிறகு அமைச்சரும் ஆனார். ஆனால் பொறுப்பேற்றுக் கொண்ட முதல் நாள் சட்டமன்ற அலுவலகத்தை திறந்ததோடு சரி. அதுவும் ஒரு பெரிய யாகம் நடத்தி திறந்து வைத்தார். அதன் பிறகு 6 ஆண்டுகளில் இப்போது வரை ஒரு நாள் கூட சட்டமன்ற அலுவலகம் திறக்கப்படவில்லை. இதற்காக தொகுதி மக்கள் எவ்வளவோ போராட்டம் செய்தும் பார்த்துவிட்டார்கள். ஆனால் ஒரு பயனும் இல்லை. அமைச்சர் mc sampath வாராவாரம் பூவரங்குப்பம், பாகூர் என பல கோயில்களுக்கு தரிசிக்க வருவதுண்டு. அந்த சமயங்களில் சுற்றுலா மாளிகைக்கு வரும் அமைச்சர் சில மனுக்களை பொதுமக்களிடம் வாங்குவதோடு சரி. அலுவலகம் பூட்டியே கிடப்பது குறித்து தொகுதி மக்கள் சிலர் கூறுகையில், அந்த அலுவலகத்தை திறந்து அதில் உட்கார்ந்து பொதுமக்களிடம் மனுக்கள் வாங்கினால் mc சம்பத்தின் அமைச்சர் பதவி பறி போய்விடும் என்று யாரோ ஒரு மலையாள மந்திரவாதி கூறிவிட்டாராம். அதற்கு பயந்து கொண்டு தான் சட்டமன்ற அலுவலகமே திறக்கவில்லை என்று கூறுகின்றனர். தொகுதி மக்களின் நலனுக்கான அலுவல் வேலைகள் செய்வதற்காக அரசால் ஒதுக்கப்படும் சட்டமன்ற அலுவலகத்தை முறைப்படி பயன்படுத்துவது ஒவ்வொரு எம்எல்ஏவின் கடமை என்பது அமைச்சருக்கு மறந்துவிட்டதோ என்னவோ. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.